சரி, ஓகே. சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
ஹாய், என்னோட பேர் சோனி, இவங்க பேர் ஆர்த்தி. நாங்க வந்து the dark ஹெவனோட டீசர் லான்ச்சுக்கு வந்திருக்கோம். நாங்க வந்து என்னோட கேரக்டர் நேம் வந்து மூவில மேரி, இவங்களோட கேரக்டர் நேம் ஜெஸ்ஸி. நாங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர் பண்ணியிருக்கோம். ரியல் லைஃப்லயும் நாங்க வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஒரு சின்ன கரெக்ஷன், என் நேம் வந்து இந்த மூவில வந்து ஜெசிகா, இவங்க நேம் வந்து மேரி. Okay, thank you.
Correction பண்ணி முடிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட். ஆமா ஆமா.
அப்படி வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது அது எப்படி
எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான். Because எனக்கு இதுக்கு முன்னாடி நான் எந்த மூவி பண்ணது கிடையாது. ஒரு வெப் சீரிஸாக இருக்கட்டும், யூடியூப்லன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணது கிடையாது. இது ஃபர்ஸ்ட். இன்ஸ்டால தான் நம்ம ரீல்ஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பார்த்து தான் டைரக்டர் வந்துட்டு நமக்கு காண்டாக்ட் பண்ணார். ஸோ அப்படி நடக்கும்போது இது ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு, இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது. அதனால ரொம்ப ஹாப்பி. முடிஞ்ச அளவுக்கு எங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். ஸோ ரிலீஸ் அப்போ தான் தெரியும்.
இன்ஸ்டா அப்படின்னு சொல்லும் போது இதனால ஒருத்தர் பெருசா ஒருத்தர் பாதிக்கப்பட்டு இப்போ நான் என்ன சொல்றாங்க?
என்ன பாதிக்கப்பட்டு மீன்ஸ் புரியல.
இல்ல, நான் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நாங்களாம் கஷ்டப்படுறோம், கம்பெனி கம்பெனியே ஏறி ஆகணும், இன்ஸ்டால வந்து ஈஸியாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அதை வந்து
கரெக்ட் கரெக்ட்.
இல்ல, பார்த்தா இன்ஸ்டாவிலுமே வந்து 1M followers வச்சிருக்கிறவங்களும் இருக்காங்க.
அது கரெக்ட்.
பட் ஆனா அவங்க வந்து ஆக்டிங் ஸ்கில்ஸ் பெருசா அவங்களுக்கு இருக்காது. ஆக்டிங்லயே வச்சு தெரிஞ்சிடும் இவங்க மூவிக்கு ஒர்க் அவுட் ஆவாங்க, இவங்க நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நடிக்காதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து நடிக்கணும் ஃபர்ஸ்ட். ஒரு ரீல்ஸ்க்கு வாய் சிங் பண்ணி நடிக்கிறது மட்டும் நடிப்பு கிடையாது, இறங்கி நடிக்கணும். மேபி அப்படி பார்த்து செலக்ட் பண்ணதுனால தான் அவங்க செலக்ட் ஆயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி டைரக்டர் சொன்ன மாதிரி தான், இந்த கேரக்டருக்கு எப்படி யாரு சூட் ஆவாங்க அப்படிங்கிறது வந்து டைரக்டருக்கு தெரியும். ஸோ அப்படி பார்த்து தான் எடுத்திருக்காங்களே தவிர இன்ஸ்டால இவங்க ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க, இவங்க ஃபேம், அதனால எடுத்தோங்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான்.
சரி, அப்படின்றப்ப வரும்போது இப்போ வந்து செல்போன்ல நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க.
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம்.
10 பேர் முன்னாடி அந்த லைட்ஸ் ஆன் பண்ணி ஓகே அந்த சவுண்ட் அப்போ பண்ணும்போது எவ்வளோ?
ஆமா. ஆமா, கரெக்ட். பதறினா ஃபர்ஸ்ட் பெரிய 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 கேமராஸ்க்கு முன்னாடி நிக்கிறதே ஒரு பெரிய ஒரு ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. நம்ம முன்னாடி ஃபோன் கேமரால யாருமே இருக்க மாட்டாங்க, டோரை லாக் பண்ணிட்டு பண்ணுவோம். பட் அங்கே அப்படி கிடையாதுல்ல, நம்மளை சுற்றி அவ்வளோ பேர் நிற்பாங்க. ஒரு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான் இதுக்குள்ள இந்த மூவிங்கும் போது.
இது டப்பிங்ல நீங்க போர்ஷன் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
நாங்கள் இன்னும் டப்பிங் போகல, இனிமே தான் வந்துட்டு டப்பிங் போவோம்.
இந்த டைலாக் அந்த பேசும்போது நம்ம இது பண்ணது அது பண்ணது என்ன வித்தியாசம் இருக்கு?
என்ன வித்தியாசம் மீன்ஸ், இது வந்து நம்ம ஆல்ரெடி பண்ணவங்களோட டைலாக்ஸ் நம்ம பண்ணுவோம் ரீல்ஸ் அப்படிங்கும்போது. பட் இது மூவி அப்படிங்கும்போது இங்கே நம்மளோட ஓன் டைலாக்ஸ் தான் இருக்கும். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ், வேற ஒன்றும் கிடையாது.
திரும்ப மறுபடியும் அந்த மாதிரி ஸ்பாட் வந்து அந்த பயம் போயிடுச்சா?
பயம் இப்போ இல்லை, போயிடுச்சு.
போயிடுச்சு.
ஒன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஷார்ட்ல தான் பயந்தேன், அதுக்கப்புறம் பயம் இல்லை பெருசா.
ஓகே, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து உங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் இன்ஸ்டாவில் எப்படி இருக்கும்? வேற மாதிரி இருக்குமா?
இன்ஸ்டால பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம், கண்டிப்பா எஃபோர்ட் போடுவோம், கண்டிப்பா போடுவோம்.
இல்லை எக்ஸ்ட்ரா எஃபெக்ட்ஸ்? நீங்க விஜே, நீங்கள் இன்ஸ்டாகிராம் ரெண்டு பேருமே வேற வேற ஒரு ஊரில் வந்தாலும் அந்த உங்களுக்குள்ள ஏதாவது ஸ்க்ராச்சஸ் போட்டி?
நாங்க அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா நாங்க இந்த மூவி கமிட் ஆகுறதுக்கு முன்னாடில இருந்தே நாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னாடியே நாங்க இன்ஸ்டால தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும்.
ஸோ அதனால எங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ம் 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 ஓகே,
எல்லாருமே தீபாவளி பார்த்து சேஃபா கொண்டாடுங்க. எல்லாருக்குமே happy Deepavali.
Happy Deepavali.
Yes, stage centre. அந்த மாதிரி
Balaji சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பெருசாக எதுவும் பண்ணதில்லை, ஷார்ட் ஃபிலிம் சீரிஸ் அந்த மாதிரி யூடியூப் கூட நான் எதுவும் பண்ணதில்லை. இன்ஸ்டால தான் எனக்கு அவர் கான்டாக்ட் பண்ணார். ஸோ எனக்கு அதுவே ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. லைக் எப்படின்னா நம்ம இது வரைக்கும் எதுவுமே பண்ணாத ஒரு பொண்ணுக்கு கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறது வந்துட்டு பாலாஜி சார் தான். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் நான் பார்க்குறேன். ஸோ அது thank you so much sir.
என்ன பதறுதா?
எனக்கு தெரியாது நீங்கள் கூப்பிடுவீங்க.
டேய், ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கீங்களே. சரி, ஸ்பீச் நான் ஏன் நைட்டே ப்ரிப்பேர் பண்ணல தெரியலையா?
எனக்கு
அதெல்லாம் நீங்க இந்த மாதிரி ஈவெண்ட் கூப்பிட்டாங்கன்னா கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு நோட்ல எழுதி வச்சு வந்து படிக்கணும். அடுத்தது பண்றீங்களா? சரி, ட்ரெய்லர் லான்ச்ல பண்ணணும். Okay, super. உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து இப்போ தமிழ் சினிமாக்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுக்கணும். அண்ட் thank you. அடுத்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. Okay, thank you, thank you so much. Okay, please clap. அடுத்தபடியாக நம்ம யாரை கூப்பிடுறோம் அப்படின்னா இவங்க
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூவி டீசருக்கு வந்து உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்த எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks. And எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த பாலாஜி சாருக்கு ரொம்ப பெரிய thanks. அது மட்டும் இல்லாமல் பாலாஜி சார் கூட ஒர்க் பண்ண டீமுக்கும் பெரிய thanks. எனக்கு அவ்வளோதான்.
அதான் சரி, என்ன அதான் இன்ட்ரோ லிங்க் முடிஞ்சிருச்சு, ஆடு மட்டும் சொல்லிட வேணாம். வந்து ஓகே, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ வந்து பொதுவாக ஆங்கரிங்க்கும் ஆக்டிங்க்குமே ஒரு டிஃபரன்ஸ் இருக்குல்ல. ஸோ பாலாஜி எப்படிலாம் வேலை வாங்கினாரு?
ஸ்கிரிப்ட் பேப்பர் ஃபர்ஸ்டே ஸ்பாட்ல வந்து கொடுத்தாரு.
அதான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றதா கன்ஃபியூஸ் ஆனாரு. ஸ்பாட்ல வந்து கொடுத்தாங்க. அப்புறம்
அதுக்கு முன்னாடி ஏன்னா அவங்க ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அதனால வந்து ஸ்கிரிப்ட் பேப்பர் வந்து பெரிய ஸ்கிரிப்டாக கொடுத்தாங்க எனக்கு ஃபர்ஸ்ட். நான் வந்து பக்கம் பக்கமாக இருந்து பார்த்து பயந்துட்டேன். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து இது ஒரு உங்களுக்கு ரியலாக நடக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பண்ணிட்டேன்.
Okay, super. Camera பார்த்து அட்ரஸ் பண்ணுங்க அப்படியே. அதாவது உங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போ அது நிறைய பேருக்கு வந்து கன்வே பண்ணணும்னு நினைக்கிறதா இருக்குல்ல, டார்க் ஹெவன் வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத கேமரா பார்த்து அட்ரஸ் பண்ணி அவங்களுக்குலாம் தெரியும்னு சொல்லுங்க. பேசுமா.
இவ்வளவு நேரம் பேசிட்டு என்ன பண்ணுன்னு கேட்க.
டார்க் ஹெவன்ல வந்து நான் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. மூவிக்கும் பெரிய சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா படம் ரிலீஸ் ஆகும். தியேட்டர்ல போயிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்க. அவ்வளவுதான்.
Super, very good, very good, and all the very best Sony. Super, thank you, தேங்க்யூப்பா. Okay, super. அடுத்தபடியாக நம்ம யாரை கூப்பிடுறோம் அப்படின்னா சரண்.